வணக்கம் டெக் சப்போர்ட் நண்பர்களே, என்னைக்கு அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவிங் லைசன்ஸ் வந்து உடனே அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க மத்திய அரசு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எதனால் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருவாங்க. இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருப்பவர்கள் அனைவரும் கட்டாயம் டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருக்க வேண்டும். மேலும் தாங்கள் வைத்திருக்கும் வாகனத்திற்கான பதிவுச் சான்றிதழ் உள்ளிட்ட, அதாவது ஆர்சின்னு சொல்லக்கூடிய ஆவணங்களும் அப்டேட்டாக வைத்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் எல்லாருக்கும் தெரிந்தது தான். ஆனால் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகமும் இப்போது ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருப்பவர்கள், ஆர்சி வைத்திருப்பவர்கள், உரிமையாளர்கள் அந்த தகவலை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுலையுமே வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு வந்து நீங்கள் அப்படி ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஆடியோ மூலியமாக வரக்கூடிய எந்த ஒரு மெசேஜும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இதற்காக நீங்கள் ஆர்டிஓ அலுவலகத்துக்கு நேரில்லாம் போய் இந்த உங்களோட மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணணும்னு ஒரு அவசியமே இல்லை. நீங்களே உங்கள் மொபைல் மூலியமாகவே அப்டேட் பண்ணிக்கலாம். இதுக்கான ஏற்கனவே இதுக்கு மொபைல் நம்பர் எப்படி அப்டேட் பண்ணுறது லைசன்ஸில் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் ரெண்டே நிமிஷத்தில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதோட லிங்கை கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு டேரெக்டாக லிங்க் பண்ணிக்கோங்க, ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நாடு முழுவதும் டிரைவிங் லைசன்ஸ் வாகனங்கள் வைத்திருப்பவர்கள் பல டிரைவிங் லைசன்ஸ் வாகன பதிவு சான்றிதழ்களில் மொபைல் எண்ணை சேர்க்காமல் வைத்திருக்கிறார்கள்னு சொல்றாங்க. உங்கள் மொபைல் எண்ணை இவற்றில் சேர்த்தால் உங்கள் ஓட்டுநர் உரிமம் அல்லது வாகன பதிவின் காலாவதி தேதி நெருங்கும் போது அதை புதுப்பிப்பது குறித்த நினைவூட்டல், அதாவது எஸ்எம்எஸ் வந்து உங்கள் மொபைலில் எண்ணுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் அவற்றில் நீங்கள் புதுப்பிக்கும் கொள்ள வசதியும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதாவது போக்குவரத்து விதிகளை மீறினால் அபராத தொகை குறித்த விவரம் உடனடியாக உங்கள் மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்படும். மேலும் வாகனம் அல்லது உரிமம் தொடர்பான ஆன்லைன் சேவைகளை நீங்கள் அணுகும் போது உங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்த தேவைப்படும் ஒரே முறை கடவுச்சொல், அதாவது ஓடிபின்னு சொல்லக்கூடிய புதுப்பிக்கப்பட்ட எண்ணுக்கு மட்டுமே வரும். நீங்கள் விண்ணப்பித்த புதிய ஆவணங்களின் நிலை குறித்த விவரங்களை மொபைல் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். மத்திய அரசின் Sarathi Parivahan co dot in என்கிற வெப்சைட் மூலிமா உங்களுடைய ஓட்டுநர் உரிமம் என்ன, உங்கள் பிறந்த தேதி தயாராக வைத்துக்கொண்டு சர்வீஸ் ஆப்ஷனில் மொபைல் நம்பர் அப்டேட் செய்து இந்த அப்ளிகேஷன் தேர்ந்தெடுக்கும். அதில் வந்து கேட்கப்படும் தகவலை நிரப்பி ஓடிபி பெற்று மொபைல் எண்ணை அப்டேட் செய்திடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அனைவரும் வந்து கட்டாயம் இது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரையும் உங்களுடைய RC கோடையும் உங்களுடைய லைசன்ஸோடையும் கட்டாயம் இணைச்சி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் கூறிய இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you for வாட்சிங்.